இந்த உசிரி ஆறு மணி வரலும் தாங்காது சொல்ல உங்களுக்கு நான் சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயுட எனக்கு தந்தி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்திருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்திருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவண்டா தந்தி கொடுத்தவன் என்னன்னு இது கடைசி ஆசை அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில பிடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான் பாஸ்கோ அவரை படிக்க வச்சானா என்ன செஞ்சாவ என்ன பாது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க தேதரா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமணமே பத்து ஒட்டு போட்டு தைச்சது எனக்கு தெரியாம இவங்க டேதர சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னடா கணப்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளா மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய பொதுகுளி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல

நாலு பங்களாவும் மெட்ராஸில் நாலு பில்டிங்கும் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதாயோ கடைசி ஆசை அப்போ ஊட்டியில நாலு பங்களா உனக்கு தெரியாமல மெட்ராஸ்ல நாலு பில்டிங்கு ஒன்னு அறியாமல கரோடா பேங்க்ல ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்குறது ரெண்டு நாளைக்கு முன்னால் தான்ப்பா எனக்கு தெரியும் என்னது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா ஏன்டா ஒண்ணுமே இல்லாத அனாதம் துபாய்ல இருந்து என்னை தந்து குடுத்து வர வச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாரும் இருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி உன்னை அடக்கம் பண்றது கூட ஆளுடா உன்னை காலை புடிச்சு சுடுகாடு வரைக்கும் நானே தரத்தரன் எடுத்துட்டு போறேன்டா எவனுக்கோ வெட்டி வச்ச குடி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமேல் சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கெல்லாம் இதான்டா கேது போடா நீ செஞ்சது நியாயமா எது வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க அப்பனை சுடுகாட்டுல புதைச்சியே அது வேணும்னா சொல்லுங்க அந்த நாயை குடிக்கல் இருந்து இப்பவே எடுத்து போடுற பின்ன துபாயிலிருந்து கொண்டு வந்த ரெண்டு லட்சத்தை ஊர் ஜனங்க ஒப்பாரி வச்சு புடிங்கிட்டாங்க கையில கால போட்டிருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு கொடுத்தாங்க அத அந்த நாய் கடகடன்னு குடிச்சு செத்து போயிட்டான் இந்த நிலமையில என்னையும் அந்த புனத்தை ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த புனத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி பிளாக் நோய் வந்திருக்கு அதனால எங்க அப்பம் பொணத்தை தர தரான்னு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அது என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டி அங்க கோச்சிட்டு போயிட்டான் ஆயிரத்தி ஒரு ரூபா கட்டு இல்ல நீயே வெட்டியா வேலைய பாரு நான் துபாயில வேலை பார்த்துவேன் வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்ப ஆயிரத்தி ஒரு தொகை கட்டு இருக்கு கொஞ்சம் குறைச்சுக்குங்க எவ்வளவு குறைச்சிக்கிறது ஆயிரத்தி ஒண்ணு குறைச்சுக்குங்க நீ வர வரமாட்ட இனிமே நம்ம ஊருக்கு நீதான் வெட்டியா இந்த அப்படி சரி கொண்டா

எந்த டாக்டர் கையில கம்பு தோல்ல கம்பளியோட சுத்துறா ஆயம் வெட்டியான் பாத்தியாரையா கெட்டும் பட்டணம் போன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு பட்டணத்துல இருந்து நீங்களே திரும்பி வந்துட்டீங்களே பட்டணம் கெட்டு போச்சா இல்ல நீங்க கெட்டு போயிட்டீங்களா அதுக்கு இல்லப்பா இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் ஓ ஓ இந்த ஊர்ல உங்க பொண்ணு கல்யாணமா ஏப்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணுதான் உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிகை அடிச்சு பாரு ஓ ஹோ தானா நடந்து வருது என்ன பத்தா அம்மா போயிட்டியே என்ன பத்தா அப்பா போயிட்டியே அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவ அனாத போல் இருக்கு என்ன பத்தா அம்மா போயிட்டியே